வணக்கம் நண்பர்களே. அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு பெண்ணுக்கு பாலியல் பிரச்சனை நடந்தது. அந்த பிரச்சனை அடிப்படையில் பல்வேறு கருத்துக்கள் தமிழகம் மட்டும் இல்லாமல் இந்தியா முழுக்க இது ஒரு மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக, நேஷனல் மீடியா வரைக்கும் இது ஒரு பேசுபொருளாக மாறிச்சு. அண்ணா பல்கலைக்கழகங்கிறது இந்தியாவினுடைய மிகப்பெரிய பழமை வாய்ந்த ஒரு பல்கலைக்கழகம். இந்த பல்கலைக்கழகத்தில் ஒரு பெண் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாகி இருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் பரபரப்பை ஏற்படுத்துகிறது. இந்த பிரச்சனையில் வந்து பார்த்திங்கன்னா போலீஸ் தரப்பில் வழக்கு வந்து காலதாமதமாக நடவடிக்கை எடுத்தாங்க. இது வந்து பெண் வந்து ரொம்ப லேட்டாக வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க, காவல்துறையை வந்து லேட்டாக நடவடிக்கை எடுத்தாங்க அப்படின்னு ஒரு பக்கம் பெரிய குற்றச்சாட்டு இருக்குது. ஆனால் அதே நேரத்தில் காவல்துறையும் துரிதமாக உரிய நடவடிக்கை எடுத்ததுனால தான் இன்றைக்கி வந்து இந்த குற்றம் வந்து யார் செஞ்சது என்னன்னு ட்ராக் பண்ணி பிடிச்சிருக்கிறாங்க. இவ ஞான ஞானசேகரன் அப்படிங்கிறவர் வந்து இந்த குற்றத்தை பண்ணியிருக்கிறான் அப்படிங்கிறதுனால அவங்க அடிப்படையில் அவங்க கைது பண்ணி இன்றைக்கி வந்து அப்படி போயிட்டுருக்கு. இது ஒரு பெரிய உதாரணமாக வெடித்திருக்கக்கூடிய அந்த பிரச்சனை. இந்த பிரச்சனையை முன்னிட்டு பாஜகனுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து நேற்று வந்து ஒரு சபதம் போட்டார். ரொம்ப கொந்தளித்து செய்தியாளர் மத்தியில் பயங்கரமாக கடுமையாக திமுக அரசு வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணி பேசினார். நான் வந்து நாளைக்கு வந்து பாருங்க, இன்னைக்கிலேருந்து இந்த செய்தியாளர் சந்திப்பிலிருந்து நான் செருப்பே போட மாட்டேன், திமுக அரசை தமிழகத்திலிருந்து அகற்றுகின்ற வரைக்கும் நான் காலில் செருப்பு போட மாட்டேன் அப்படின்னு நேற்று நடந்த செய்தியாளர் சந்திப்பில் அண்ணாமலை சொன்னார். அதே போல் நேற்று ஒரு சபதத்தையும் ஒரு அறிக்கையை சொன்னார். நாளைக்கு என் வீட்டில் நான் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு முறை சவுக்கடி கொடுக்க கொடுத்து எனக்கு நானே தனக்கு தானே சவுக்கடி ஆறு முறை கொடுத்து கொள் கொள் கொள்கிறேன். தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய பாஜகவினுடைய உறுப்பினர்கள் அவங்கவுங்க வீட்டில் காலை பத்து மணிக்கு நீங்கள் வந்து உங்களுடைய வீட்டுக்கு முன்னாடி வந்து உங்களுடைய கட்டடத்தை பதிவு பண்ணுங்க அப்படின்னு நேற்று வந்து அண்ணாமலை வந்து செய்தியாளர் மத்தியில் சொன்னார். இன்றைக்கி வந்து அதே போல் நேற்று சொன்ன மாதிரி அண்ணாமலை வந்து அவங்க வீட்டுக்கு முன்னாடி வந்து சவுக்கை வச்சு ஆறு முறை சவுக்கடியால் அவரே வந்து அடிச்சுக்கிட்டாரு. அந்த ஆறு முறைக்கு மேலே ஏழு எட்டு முறைக்கு மேலே அடிச்சுக்கிட்டு அடிக்கின்ற போது அவருடைய ஆதரவாளர்கள், கட்சியினுடைய ஆதரவாளர்கள் வந்து அந்த ஆறு முறைக்கு மேலே அண்ணாமலை வந்து அடிக்கின்ற போது அவரை கட்டி அணைத்து இதை அடிக்காதீங்கண்ணே, இது வந்து ரொம்ப அப்படின்னு அவங்களுடைய தொண்டர்கள் ஆதரவாளர்கள் வந்து அதை நிறுத்தினாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய பெண் தொண்டர்கள், பாஜகவுடைய பெண் ஆதரவாளர்கள்லாம் பார்த்தீங்கன்னா, அன்னை இப்படி வந்து உங்களை வந்து வருத்திக்கிறீங்களே, பெண்களுக்காக இவ்வளோ வந்து போராடுறீங்களே, நீங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுறீங்கன்னா கதறி அழுத்துட்டாங்க அங்கே இருக்கக்கூடிய பெண் ஆதரவு பாஜகவுடைய பெண் ஆதரவாளர்கள். அதன் பிறகு இந்த விஷயம் வந்து சாட்டையால் அடித்த இந்த செய்தி வந்து மிகப்பெரிய அளவில் சமூக வலைதளங்களில் மிகப்பெரிய அளவில் பேசுபொருளாக, ஊடகத்தில் பெரிய பேசுபொருளாக மாறிடுச்சு. அப்புறம் அந்த அண்ணாமலை வந்து சவுக்கால் அடிக்கக்கூடிய அந்த படத்தை வச்சு கார்ட்டூனு, ஒரு கேலி சித்திரம் வேற மாதிரி வரைஞ்சி இன்னைக்கு தமிழகத்தில் இது ஒரு பெரிய ட்ரெண்டாக போயிட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து அண்ணாமலை வந்து ஐபிஎஸ் படித்தாரா, இல்லை சவுக்கடி அடிக்கிறதுக்காக இவர் படித்தாரா, லண்டனில் போய் இதை தான் படிச்சுட்டு வந்தாரா அப்படின்னு பல விமர்சனங்களும் அண்ணாமலை மீது போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. எஸ் வி சேகர், திரைப்பட நடிகர் எஸ் வி சேகர், முன்னாள் பாஜகவில் இருந்த ஒரு பொறுப்பாளர், பாஜகவில் முக்கிய பொறுப்பில் இருந்த எஸ் வி சேகர் அவர்கள் கடுமையாக அண்ணாமலை வந்து விமர்சனம். இது வந்து மடத்தனங்க, இதெல்லாம் வந்து யாராவது செய்வாங்களா? ஒரு சவுக்கார தண்ணி தானே அடிச்சுக்கிட்டா வந்து ஒரு அரசு வந்து நீக்கிட முடியுமா? அப்படின்னா அரசு வந்து நீக்கணும் அப்படின்னா அரசு நீக்கிட்ட பிறகுதான் நீ ஒரு செருப்பு காலில் போடுவாங்கன்னா இவருக்கு ஜென்மத்துக்கும் ஒரு ஆயுசுக்கும் செருப்பு போட முடியாது அப்படின்னு பல விமர்சனங்கள் வந்து எஸ் வி சேகர் அடிக்கிட்டே இருந்தார். இப்போ அதிமுகவுடைய பொதுச் செயலர் எடப்பாடி பழனிசாமி கூட திமுக அரசை கண்டனம் பண்ணி பேசியிருக்கிற, கண்டன குரலை உயர்த்தி பேசியிருக்கிறாரு, விமர்சனங்களை முன் வச்சிருக்கிறாரு. இந்த நிலையில அண்ணாமலையினுடைய இந்த சவுக்கடிங்கிறது மிகப்பெரிய பேசுபொருளாக மாறி இருக்கிறது. அண்ணாமலை ஒரு பக்கம் வந்து வரவேற்பும் இருக்கிறது. ஏன்னா ஒரு பெண்ணுக்கு நடந்த அநீதிக்கு எதிரான ஒரு நீதி கிடைக்க வேண்டும் அப்படின்னு அண்ணாமலை ஒரு பக்கம் போராட போராடுகிறார் அப்படின்னு எல்லார் மத்தியிலும் ஒரு பக்கம் வரவேற்பு இருந்தாலும் இன்னொரு பக்கம் ஒரு எதிர்ப்பும் இருக்குது. ஒரு ஐஏஎஸ் படிச்சுக்கிட்டு இது போலலாம் செய்யலாமா அப்படின்ற பல விமர்சனங்களும் அண்ணாமலை மீது தொடர்ந்து பொறுத்திருந்து பார்க்கலாம். அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த இந்த பாலியல் பிரச்சனை வந்து பாலியல் வன்கொடுமை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெண்ணுக்கு இப்படி நடந்திருக்கக்கூடாது. அனைத்து பெண்களுக்கும் அனைத்து பெண்களுக்கும் உண்டான பாதுகாப்பு தமிழகத்தில் நிச்சயமாக அரசு ஏற்படுத்தி கொடுக்க வேண்டுங்கிறது அனைவருடைய வேண்டுகோளாகவும் இருக்கும். அதே போல் நாளைக்கு வந்து தமிழகத்தினுடைய ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் நாளை அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு சென்று மதியம் பன்னிரெண்டு முப்பது மணி அளவில் நேரில் சென்று ஆய்வு செய்ய உள்ளார். இந்த தொடர்ந்து வரக்கூடிய இந்த திடுக்கிடும் தகவல்கள், பிரச்சனைகள், இந்த பாலியல் வன்கொடுமை சம்பந்தமான ஒரு விஷயம் தமிழக அரசு உரிய நடவடிக்கை எடுக்கும் அப்படின்னு அனைத்து மக்களும் எதிர்பார்க்கிறாங்க. தமிழக மக்களுடைய எதிர்பார்ப்பாக அதுதான் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வன்கொடுமைங்கிறது நாளுக்கு நாள் பெண்களுக்கு ஏற்படக்கூடிய இந்த அநீதிகள் வந்து தடுத்து நிறுத்தணுங்கிறது தான் அனைத்து தாய்மார்களுடைய பெண்களுடைய ஒரு மிகப்பெரிய கோரிக்கையாகவும் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். தமிழக அரசு இதுக்குரிய நடவடிக்கை எடுக்கும்னு எல்லாரும் நம்புறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.